எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச தேங்காய் லட்டு எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தேங்காய் லட்டு எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து ஒரு ஆஃப் தேங்காய் மூடி எடுத்திருக்கேன். இதோடைய மேல் பகுதியை நான் தோல் சீவிடுறேன். அப்போ தான் லட்டு வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். அதுக்காக மேல் பகுதியை சீவி எடுத்துடுறேன். சீவிட்டு துருவிக்கலாம். இதே போல் ஃபுல்லாக சீவி எடுத்துடலாம். இதை பாருங்கள், இது போல் சீவி எடுத்தாச்சு. இப்போது தேங்காய் துருவல்ல துருவிக்கலாம். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் நெய் விட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகினதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் துருவல், அதை வந்து இந்த நெய்யில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் கேஸ் ஸ்டவ்வை நம்ம வச்சுக்கணும். இந்த மாதிரி வரணும், உதிரி உதிரியாக வரணும். அந்த ஈரம்லாம் போகிற வரைக்கும் நம்ம வந்து கிளறிட்டே இருக்கணும். இது வந்து வேறு ஒரு பவுலுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். இப்போது காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே வாட்டியாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். இந்த மாதிரி ஊற்றிக்கணும். இப்போ சுகர் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். தேங்காயே ஸ்வீட்டாக தான் இருக்கும், அதனால் நிறைய சுகர் சேர்க்க தேவையில்லை. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப சுகர் சேர்த்தோன்னா திகட்டுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிதமான சூட்டு வரும் பொழுது நம்ம சின்ன சின்ன உருண்டைகளை நம்மளுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். நம்ம உருண்டை மாதிரியும் இதை செஞ்சு சாப்பிட்லாம், பர்ஃபி மாதிரியும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். நம்மளுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது போல் செஞ்சிடணும். ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த தேங்காய் துருவல் தூள், இதில் இதில் இது போல் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கணும். இது கண்டிப்பாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இந்த ஸ்டெப்பை எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லாமே செஞ்சிடலாம். எனக்கு மொத்தம் நாலு லட்டு வந்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.